Batticaloa மாவட்டம் கோரளைப்பற்று பிரதேச சபைக்குட்பட்ட கிண்ணியடி கிராமத்திற்கு வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட நூற்றி இருபது குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொதிகள் பிரான்ஸ் தமிழ் வர்த்தக சங்கத்தினால் நேற்று திங்கட்கிழமை வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்விற்கு பிரான்ஸ் தமிழர் வர்த்தக சங்க பிரதிநிதிகள், மட்டக்களப்பு மாநகர சபை பிரதி முதல்வர் தினேஷ்குமார், கிராம சேவை உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது தமது தேவையை அறிந்து பெறுமதியான உலர் உணவுப் பொதிகளை வழங்கி வைத்த பிரான்ஸ் தமிழர் வர்த்தக சங்கத்தினருக்கு பொதுமக்கள் நன்றிகளையும் தெரிவித்தனர்.
வணக்கம். கிணையடி கிராம அபிவிருத்தி சங்கத்தின் சார்பில் நமது கிராமத்தின் கடந்த காலம் இடம்பெற்ற அனர்த்தத்தின் நிலைமையை அறிந்து எமது கிராமத்துக்கு தமிழர் பிரான்ஸ் வர்த்தக சங்கத்தினால் எமது கிராமத்துக்கு இந்த நிவாரண உதவியை வழங்கிய அந்த சங்கத்திற்கு எமது கிராம மக்கள் சார்பிலும் மற்றும் கிண்ணையடி கிராம அபிவிருத்தி சங்கம் சார்பிலும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எங்களது கிண்ணியடி கிராமமானது மிகவும் கஷ்டப்பட்ட கிராமம். வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டதுக்காக தமிழர் வர்த்தக சங்கம் பிரான்ஸ் நாட்டிலிருந்து உதவி செய்ததுக்காக நன்றி.